ஏஞ்சல் ஹெல்த் கேர் வணக்கம். நான் உங்கள் மிஸ்டர் ராஜேஷ். ஆண்மைக்கு நிறைய வீடியோக்கள் போடுறோம். ஆனால் எல்லாம் சொல்கிறீங்க ஆண்மைக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, ஆண்மையில் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லையா, எல்லாம் நல்லா இருக்குது, டைமிங் எல்லாம் சூப்பராக இருக்குது, எழுச்சி நல்லா இருக்குது, உணர்ச்சி நல்லா இருக்குது, எல்லாமே நல்லா இருக்குது. ஆனால் இந்த கவுண்டிங் மட்டும் எனக்கு ஜீரோ இருக்குது அப்படின்னு கேட்டிருக்கீங்க. இதுக்கு மட்டும் ஸ்பெசிஃபிக்காக வீடியோ போடுங்க, இதுதான் தேவைன்னு சொல்லியிருக்கீங்க. இதுக்கான தெளிவான வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோ. அப்பா வணக்கம்ப்பா.
வணக்கம்.
இப்போ எனக்கு பெரும்பாலும் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய பேருக்கு ஆண்மை நல்லா இருக்குன்றாங்க. ஐயா ஆண்மையில் தாம்பத்தியத்தில் எந்த குறைபாடும் இல்லையா, எல்லாமே நல்லா இருக்குது, நான் ஆரோக்கியமாக தான் இருக்கேன், எனக்கு எழுச்சி இருக்குது, டைமிங் இருக்குது, அதுக்கப்புறம் உணர்ச்சி இருக்குது, மீதி எல்லாமே இருக்குது, பிரச்சனையெல்லாம் இல்லை. இந்த தாம்பத்தியத்தில் ஆண் பெண் தாம்பத்தியத்தில் எந்த குறைபாடும் இல்லை கணவன் மனைக்குள்ள. ஆனால் ஒரு விஷயத்தில் குறைபாடு இருக்குது. என்ன அப்படின்னா இந்த ஸ்பெர்ம் கவுண்டிங் மட்டும் பார்த்தீங்கன்னா ஜீரோ தான் இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா குழந்தை பேர் படு அதாவது குழந்தை பேர் அடைவதற்கு எனக்கு வந்து அந்த தகுதி இல்லை, அதுக்கு வந்து உயிரணுக்கள் வேணும்னு சொல்கிறாங்க. அதுக்கு மட்டும் ஏதாவது ஒரு வீடியோ, அதுக்கு மட்டும் ஏதாவது ஒரு மருந்து இருக்கா அப்படின்னு கேட்டிருக்காங்க. நீங்கள் என்ன மருந்து சஜஷன் பண்ணுவீங்க?
இப்போது நம்ம வைத்தியசாலையில் படித்த பட்டதாரி வைத்தியர் இருக்கார். நானும் பாரம்பரிய முறைப்படி வந்து இந்த லேகியம், நில பனங்கிழங்கு லேகியம், இந்த ஆண்களுக்கு வந்து இந்த கவுண்டிங் கம்மியாக இருந்தால் அதுக்கு பேர் மலட்டுத்தன்மை, ஆண் மலட்டுத்தன்மை.
ம் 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 ம்
சப்த அணுக்கள் குறைபாடு இருக்கும்போது அங்கே குழந்தை பாக்கியம் கிடைக்காது.
ம்
அப்போது இந்த மாதிரி வந்து இந்த நில பனங்கிழங்கு லேகியம் ஒரு மூணு மாதம் அல்லது நாலு மாதம் தொடர்ந்து எடுக்கும்போது என்ன உணவுகள் இருக்கக்கூடாதுன்னு நாம் சொல்கிறோமோ அதன்படி செய்து காலை ராத்திரி ஒ ஒவ்வொரு டீஸ்பூன் லேகியத்தை சாப்பிட்டு பசும்பால் ஒரு கிளாஸ் எடுத்துக்கும்போது இந்த மாதிரி கவுண்டிங் உற்பத்தி ஆகும்.
ம் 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 ஓ,
அதாவது இந்த லேகியமாகப்பட்டது இருபத்தி ஆறு மூலிகைகள் சேர்ந்தது.
இது சாப்பிட்லாங்களா?
தாராளமாக ஒன்றும் ஆகாது.
இது எதுவும் ஆகாதுங்களா?
அதாவது உடம்பு ஸ்ட்ரென்த்தாக இருக்கும், சப்த அணுக்களும் உருவாகும், குழந்தை பாக்கியமும் கிடைக்கும். அந்த மாதிரி வந்து தொடர்ந்து மூணு மாதம் எடுத்துக்கணும். இவர் சாப்பிட்டு அதே நேரத்தில் வந்து இவர் ஒரு மாதம் ஒன்றரை மாதம் சாப்பிட்டு அவங்க சம்சாரம் வந்து மாதவிடாயான பன்னெண்டு நாள் பொறுத்து அங்கே தாம்பத்திய உறவில் ஈடுபடும் போது தான் அங்கே இங்கே சப்த அணுக்கள் உருவாயிடுச்சு அப்படின்னு சொன்னால் அங்கே போய் கரு தங்கிடும். சுரோனியமும் சுக்கிலமும் ஒன்று சேர்ந்து கரு தங்கும்.
ம்
இவன் பாட்டில் இதை சாப்பிட்டுக்கிட்டு போய் சரக்கு அடிக்க வேண்டியது, அதுக்கு இடையில போய் தாம்பத்திய உறவில் ஈடுபட வேண்டியது, அப்படிலாம் இருந்தால் குழந்தை பிறக்காது.
ம்
இது எப்போதும் உள்ளே வேலை செஞ்சு எல்லாம் உற்பத்தி ஆகி ஒரு மாதம் ஃபுல்லாக சாப்பிட்டாங்க அப்படின்னு சொன்னால் அப்போது உற்பத்தி ஆகிடும். அப்போது வந்து மாதவிடாயான பன்னெண்டு நாள் பொறுத்து தாம்பத்திய உறவில் தொடர்ந்து ஒம்பது நாள் இருக்கும்போது அந்த ஒரே மாதம் சாப்பிட்டு அவருக்கு கவுண்டிங் உற்பத்தி ஆயிடுச்சுன்னா அங்கே கரு தங்கிடும்.
ஓகே. ம்
இல்லைன்னா தொடர்ந்து மூணு நாலு மாதம் எடுத்துக்கணும்.
எடுத்துக்கணும்.
ஆமாம், எல்லாம் எல்லாம் இயற்கை மூலிகை.
இது மாதிரி நிறைய
இது கொடுத்து கருவில் வந்து இது வரைக்கும் நான் பார்த்ததில் பெண்களுக்கு வந்து குழந்தை இல்லைன்னு சொல்லி நான் மருந்து கொடுத்து ஆண் குழந்தை தான் பிறந்திருக்குது.
ம்
அதே ஜ மலட்டுத்தன்மை உள்ள ஆண்களுக்கு இந்த லேகியம் கொடுத்து பெண் தான் பிறந்திருக்கு.
ம் ம் ம்
நான் தெரிஞ்சுக்கிட்டது, அவங்ககிட்ட நான் ஒன்றும் சொல்லலை இது வரைக்கும்.
ஓ, நீங்கள் கொடுத்த அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குதுல்ல.
ஆமாம், கரூரில் ரெட்டை குழந்தை பிறந்திருக்கு அவருக்கு, பொண்ணு.
ம்
இப்போ அழுதுகிட்டு இருக்காரு, ரெண்டு பிறந்துருச்சா என்ன செய்ய போகிறேன் நான் அப்படி.
மகாலட்சுமி தானே பிறந்திருக்காங்க.
பொதுவாக நான் கண்டுபிடிச்சி வச்சது இது, ஆண்களுக்கு கொடுத்தா பொண்ணு தான் பிறக்குதுன்னு.
ஓகே ஓகே,
இன்னும் நிறைய பேர் கொடுத்துருக்கேன். என்னென்ன ரிசல்ட் வருதுன்னு நாம் பார்க்கணும்.
ரிசல்ட் வந்து பார்க்கலாம். இது வரைக்கும் அது வந்திருக்கு.
ஆமாம்,
என்ன நேயர்களே, ஸ்பெர்ம் கவுண்டிங் டெஸ்ட் எடுத்து உங்களுடைய கவுண்டிங் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மொர்டாலிட்டி ஆக்டிவாக இருக்கிறது பாருங்க, ஜீரோ தான் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அதுக்கு மில்லியன் கணக்கில் வேணும் அப்படின்னு. அந்த மாதிரியான மில்லியன் கணக்கில் கவுண்டிங் உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு இந்த லேகியம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சப்போர்ட்டிவ் பண்ணும். இது நிறைய பேர் கொடுத்து ரிசல்ட் எடுத்திருக்காரு. கண்டிப்பாக ஜீரோ கவுண்டிங், அதாவது கவுண்டிங் மட்டும் இன்க்ரீஸ் இல்லை அப்படின்றவங்களுக்கு இது கண்டிப்பாக பயன்படுத்தி பாருங்கள். நீங்களும் கண்டிப்பாக குழந்தை பேர் பெற்று நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக வரலாம். இது மாதிரியே தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இந்த வீடியோவை முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ் யார் இருந்தாலும் சரி, இது மாதிரி கவுண்டிங் பிரச்சனையால் அவசரப்பட்டிருக்காங்க, மொர்டாலிட்டி டெஸ்ட் எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா அதில் இந்த மாதிரியான ஜீரோ கவுண்டிங் தான் வந்திருக்குது, இல்லை கொஞ்சமாக கவுண்டிங் இருக்குது, ஒன் மில்லியன் டூ மில்லியன் இது மாதிரி தான் இருக்குது அப்படின்றவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.